அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோம். இன்றைக்கு அவகாடோ ரொட்டி செய்ய போகிறேன். இந்த ரொட்டி சின்ன பிள்ளைகளும் விரும்பி சாப்பிடுவார்கள். ரொம்பவுமே சத்தானது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு அவகாடோ எடுத்திருக்கிறேன். இதை இந்த பவுலில் போட்டு நல்லா மசிச்சு எடுப்போம். நான் இந்த மாதிரி முள்ளுக்கரண்டியால் மசிச்சு எடுக்க போகிறேன். உங்களுக்கு ரொட்டி கூடுதலாக வேணுமெண்டா 2 அவகாடோ போட்டு செஞ்சு கொள்ளுங்க. இந்த மாதிரி நல்லா மசிச்சு விடுவோம். இந்த கட்டி துண்டு துண்டுகளாக இருக்காமைக்கு நல்லா மசிச்சு விடுவோம். இந்த மாதிரி மசிச்சு எடுப்போம். இதோடு நான் ஒரு கரட் எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த கரட்டையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். நல்லா குட்டி குட்டியாக சுரண்டி எடுத்து வச்சுக்கிறேன். அதையும் இதோட சேர்த்துக்கொள்வோம். அதோட நல்லா குட்டி குட்டியாக வெட்டின வெங்காயம் சேர்த்துக்கொள்கிறேன். ஒரு பாதி வெங்காயம், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தில் பாதி சேர்த்துக்கொள்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக வெட்டி சேர்த்துக்கொள்வோம். இதோட நான் ஒரு பூடு அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். இடிச்சு எடுத்துருக்கிறேன். நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணியும் எடுத்துக்கொள்ளலாம். நல்லா வாசம் கொண்டு வரும் வெள்ளைப்பூடு போடும்போது. அதோட பட்டரும் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நான் இதோட ஒரு கப் மா எடுத்துருக்கிறேன், ஆட்டா மா எடுத்துக்கிறேன். அதையும் சேர்த்துக்கொள்கிறேன். கோதுமை மா. அதோட உப்பு சேர்த்துக்கொள்கிறேன் ஒரு டீஸ்பூன். அதோட ஒரிகானோ சேர்த்துக்கொள்கிறேன். விரும்பினா சேர்த்துக்கொள்ளுங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிக்கொள்ளுங்க. கட்டாயம் சேர்க்கணுமெண்டு இல்லை. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுவோம். முதல்ல நாங்கள் மிக்ஸ் பண்ணி பார்ப்போம். பார்த்துட்டு தண்ணி தேவையாண்டா தண்ணியை சேர்த்துக்கொள்ளலாம். இது கேரட் அவகாடோ எல்லாம் ரொம்பவே சத்தானது. சின்ன பிள்ளைகள் அவகாடோ சாப்பிடாட்டிக்கு இப்படி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவினோம். பெரியாக்கள் எல்லாருமே சாப்பிடலாம். ஸ்வீட் பொட்டாட்டோவிலையும் ரொட்டி செய்ய நல்லா இருக்கும். இன்னொரு வீடியோவில் ஸ்வீட் பொட்டாட்டோ ரொட்டி பார்க்கலாம். இப்போ நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கொள்கிறேன். தண்ணியை சேர்த்து குழைச்சி எடுப்போம். நார்மலாக நாங்கள் பரோட்டா சப்பாத்தி செய்கிற பதத்துக்கு குழைச்சி எடுப்போம். நான் இப்போ கையில் கொஞ்சம் எண்ணெய் போட்டுட்டு குழைச்சிட்டு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்க, நாங்கள் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. அது ரொட்டிமா ரெடி ஆகிட்டு நாங்கள் சுட்டு எடுக்க வேண்டியதான். இப்போ பாருங்க, சட்டி சூடாகிட்டு நான் இந்தளவு ஒரு உருண்டை எடுத்து தட்டி எடுக்க போகிறேன். இதில் நான் ஒலிவ் ஆயில் சேர்த்துக்கொள்கிறேன்.
என்ன எண்ணெய் இருக்கோ அதை சேர்த்துக்கொள்ளலாம். நான் மாவை தட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த ரொட்டியை சேர்த்துக்கொள்வோம். சின்ன அகலை கொடுக்க குட்டி குட்டியாக ஒரு வட்டம் வட்டமாக தட்டிட்டு செஞ்சு கொடுத்தா விரும்பி சாப்பிடுவினம். ஒரு டிசைனில் செஞ்சு கொடுக்கும்போது. இப்போ இதை ஒரு பக்கம் போக மற்ற பக்கம் போடுவோம். பாருங்க, நல்லாவே ஒரு பக்கம் வந்துட்டு இப்போ ரொட்டி ரெண்டு பக்கமுமே நல்லா வெந்துட்டு, இப்போ ரெண்டு பக்கம் நல்லா வெந்துட்டு நாங்கள் ரொட்டியை எடுத்துக்கொள்ளலாம். பாருங்க, வெங்காய வாசம் வெள்ளைப்பூடு எல்லாம் சேர்ந்து நல்லா வாசமாயும் இருக்குது. இதே மாதிரி நான் மற்ற ரொட்டியையும் சுட்டு எடுக்கிறேன். தேவைப்பட்டால் எண்ணெய் சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கொள்கிறேன். நிறைய எண்ணெயும் பிடிக்காது இந்த ரொட்டிக்கு. நாங்கள் நிறைய ஊற்றி பொரிச்செடுக்க தேவையில்லை. இந்த மாதிரி கொஞ்சமாக விட்டு சுட்டெடுக்க நல்லா இருக்கும். பாருங்க, இந்த ரொட்டியும் ரெண்டு பக்கமும் வந்துட்டு. சுடக்குட்டி அவகாடோ சாப்பிட மாட்டா, அதால் இப்படி செஞ்சு கொடுத்தா கொஞ்சம் சாப்பிடுவா. இதே மாதிரி எல்லா ரொட்டியையும் சுட்டு எடுத்துட்டு பார்க்கலாம். பாருங்க, எல்லா ரொட்டியுமே சுட்டு எடுத்துட்டேன் நான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் ஒரு அழகான வீடியோவில் பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுற எல்லோருக்குமே மிக்க நன்றிகள்.